தொழிலதிபர் அனில் அம்பானிக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. ஆகஸ்ட் 5ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக அனில் அம்பானிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அண்மையில் அனில் அம்பானி தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அனில் அம்பானியை மோசடி நபர் என SBI அறிவித்ததை தொடர்ந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு பருவமழையின் இரண்டாம் பாதி காலமான ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் வழக்கத்துக்கு அதிகமான மழைப்பொழிவுக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. கடந்த ஜூன் 1 முதல் ஜூலை 31 வரை நாட்டில் 47.43 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது வழக்கமான மழைப்பொழிவை விட 6% அதிகம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் வேல்ராஜ் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். துணைவேந்தர் பணி காலத்திற்கு பின் பேராசிரியராக பணிபுரிந்து வந்த அவர் இன்றுடன் ஓய்வு பெறவிருந்த நிலையில் முறைகேடு தொடர்பான பழைய புகாரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். துணைவேந்தராக நியமிக்கப்படுவதற்கு முன் இயந்திரவியல் துறையில் வேல்ராஜ் பணியாற்றிய போது நிதி முறைகேடு செய்ததாக புகார் எழுந்துள்ளது. நெல்லையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினின் உடலை பெற்றுக் கொள்ள அவர்களது உறவினர்கள் 5 நாட்களுக்கு பின் தற்போது சம்மதம் தெரிவித்துள்ளனர். ஆணவ கொலையில் குற்றவாளியின் பெற்றோர் இருவரும் சப் இன்ஸ்பெக்டர்களாக பணியாற்றி வந்த நிலையில் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். ஆனால் அவர்கள் இருவரையும் கைது செய்தால் மட்டுமே கவினின் உடலை வாங்கி அடக்கம் செய்வோம் என கவினின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அரசு அறிவித்த நிவாரண நிதியை கவினின் பெற்றோர் வாங்க மறுத்துவிட்டனர். இந்த வழக்கின் விசாரணையை CBCIDக்கு மாற்றி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. விசாரணை பாரபட்சம் இன்றி நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் வழக்கு CBCIDக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் வழக்கு விசாரணை வெளிப்படையாக நடைபெறுவதற்கு குற்றம் சாட்டப்பட்டவரின் பெற்றோர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழக DGP வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் சுர்ஜித்தின் தந்தை காவல் உதவி ஆய்வாளர் சரவணன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். சுர்ஜித்தின் தாயை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் கவினின் உடலை பெற்றுக்கொள்ள அவர்களது உறவினர்கள் சம்மதித்துள்ளனர். ஆட்டோமோட்டிவ் மற்றும் உலோகம் அல்லாத பொருட்களுக்கு 30% வரி விதிப்பை தவிர்க்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மெக்சிகோவிற்கான வரி நிறுத்தத்தை 90 நாள் நீட்டித்து அறிவித்துள்ளார். வரி விதிப்பு தொடர்பாக ட்ரம்ப் மற்றும் மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷீன்பாம் இருவருக்கும் இடையேயான தொலைபேசி அழைப்புக்கு பின்னர் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மெக்சிகன் ஏற்றுமதிகளில் சுமார் 85% அமெரிக்க மெக்சிகோ கனடா ஒப்பந்த விதிகளை பூர்த்தி செய்கின்றன. இருப்பினும் மெக்சிகன் எஃகு, அலுமினியம் மற்றும் தாமிரம் மீதான வரிகள் 50%ஆகவும் அமெரிக்கா மெக்சிகோ கனடா ஒப்பந்த விதிகளை பூர்த்தி செய்யாத ஆட்டோக்கள் அல்லது பொருட்களுக்கு 25%ஆகவும் வரி இருக்கும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார்.
பங்களாதேஷில் சுமார் 4 கோடிக்கும் அதிகமான குழந்தைகள் வறுமையில் வாடுவதாக யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. யுனிசெஃப் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தரவுகளுடன் வெளியிடப்பட்ட அறிக்கையில் 10இல் 3 குழந்தைகள் வறுமையில் வாடுவது தெரியவந்துள்ளது. இது பெரியவர்களின் விகிதத்தை விட 21.44% அதிகமாகும். கிராமப்புறங்களில் உள்ள குழந்தைகள் நகர்ப்புறங்களை விட அதிக வறுமையில் வாடுவதாகவும் அந்த அறிக்கை தெரிவித்துள்ளது. பந்தர்பன், காக்ஸ் பஜார், சுனம்கஞ்ச், ரங்கமதி மற்றும் போலா ஆகிய 5 மாவட்டங்களில் 40% அதிகமானோர் வறுமையில் வாழ்கின்றனர் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிக பணவீக்கம், துறைகளுக்கு இடையே ஒருங்கிணைப்பு இல்லாமை மற்றும் சமீபத்திய உள்நாட்டு கலவரம் போன்ற காரணிகள் வறுமை நிலையை மேலும் அதிகப்படுத்தியதாக அந்த அறிக்கை தெரிவித்துள்ளது. மக்காவ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்திய வீரர் லக்ஷயா சென் காலிறுதிக்கு முன்னேறினார். மக்காவில் நடைபெற்ற ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இந்திய வீரர் லக்ஷயா சென் இந்தோனேஷியாவின் சிகோ அவுரா டிவி வார்டோயோவை 21-14, 14-21, 21-17 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றார். இன்று நடைபெறும் காலிறுதிப் போட்டியில் அவர் சீனாவின் ஜூ சுவான் சென்னை எதிர்கொள்கிறார். இதேபோல் இந்திய வீரர் தருண் மன்னேப்பள்ளி ஹாங்காங்கின் லீ சுயுக் யூயை 19-21, 21-14, 22-20 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றார். தருண் இன்று காலிறுதிப் போட்டியில் சீனாவின் ஹூ ஷே அனை எதிர்கொள்கிறார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் முன்னணி ஜோடியான ரங்கிரெட்டி மற்றும் சிராக் ஷெட்டி ஜோடி ஜப்பான் இணையை 10-21, 21-20, 21-16 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. இன்று நடைபெறும் காலிறுதிப் போட்டியில் அவர்கள் மலேசிய வீரர்களை எதிர்கொள்ள உள்ளனர். பிரபல வீரர் ஆயுஷ் ஷெட்டி மலேசியாவின் ஜஸ்டின் ஹோவிடம் தோல்வியுற்று போட்டியிலிருந்து வெளியேறினார்.